அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு செங்கோட்டையன் அவர்களை Edapadi palanisami அவர்கள் நீக்கியது அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதற்கு காரணம், செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் முக்கியமான தலைவர். இப்போ அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன அவர் முடிவெடுத்திருக்கிறார்னா, தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதிமுகவில் பல பிரச்சனைகள் இருக்கிறது, எடப்பாடி தலைமையிலான அதிமுக முறையான அதிமுக கிடையாது என்று கடிதம் எழுதியிருக்கிறார். இலை இரட்டை இலை சின்னம்தான் பிரதானம், அந்த இரட்டை இலைக்காகத்தான் தலைமை யாராக இருந்தாலும் பரவாயில்லை என்று ஓரளவுக்கு 20% வாக்கு, 40% இருந்த வாக்கு 20% விழுதுன்னா அது இரட்டை இலைக்காகத்தான். வேறு அங்கே ஒன்றும் கரஸ்மாட்டிக் லீடருக்காகவோ இல்லை மிகச்சிறந்த இலக்கியவாதி தலைவராக இருக்கிறாரு, மிகச்சிறந்த பேச்சாளர், மிகப்பெரிய ஆளுமை தலைவர் எடப்பாடி இருக்காருன்னா ஓட்டு போடலை. ஏன்னா அந்த மாதிரி ஆளுமையை அவர் நிரூபிக்க தவறிட்டார். எல்லா தேர்தல்களின் தோல்வி, வலிமையுள்ள அதிமுக மூத்த தலைவர்களை கட்சியை விட்டு நீக்குவது, இது போன்ற செயல்பாடுகள் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இப்போ தேர்தல் ஆணையத்தை திரு செங்கோட்டையன் நாடி இருக்கிறதுனால இது என்ன மாதிரியான பின்விளைவை அந்த கட்சியில ஏற்படுத்துங்கிறத பார்க்கலாம். இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள் ஏற்கனவே ஓபிஎஸ் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு, அது வழக்கு இருக்கிறது, தேர்தல் ஆணையத்திலும் இருக்கிறது. இப்போது செங்கோட்டையனும் போய் அதை சம்பந்தமா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட மூத்த தலைவர்கள் அங்கே இலை சம்பந்தமாக, அதிமுக பிளவு சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்தில் பேசுகிற போது தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன முடிவு அப்படின்னா, தொடர்ந்து அதிமுகவிலிருந்து தேர்தல் ஆணையத்தை நாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிங்கிற பட்சத்துல தேர்தல் ஆணையம் இந்த முறை இவர்கள் சமரசமாக இருந்தால் இலையை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் இந்த 2026 தேர்தலில் இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பும் இருக்கிறது, முடக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஒருவேளை பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறதுனால Edapadi palanisami அணி ஒருவேளை அரசியல் சப்போர்ட்லேயே இல்லை பிஜேபியோட ஆதரவோட அந்த இலையை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடிக்கே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுட்டாங்கன்னா இப்ப இவர் சும்மா இருக்க மாட்டார் செங்கோட்டையன். மாற்று அணியை உருவாக்குவாங்க. Sasikala அம்மையார், டிடிவி, ஓபிஎஸ், அது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா. இப்ப தனியரசே Sasikala அம்மாவுக்கு ஆதரவாளர் தான், ஆதரவாக தான் பேசுறாரு. அவர் கூட கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு. எடப்பாடிகிட்ட கூட போகல அவரு, கண்டிப்பா உங்ககிட்ட Sasikala அம்மாட்ட கூட வருவார் செங்கோட்டையன். இவங்க எல்லாம் ஒன்று சேரும் போது. இதுல அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மேல கருத்து வேறுபாட்டில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. அது உண்மையா என்னன்னு தெரியல. பட் செயல்பாடுகள் இந்த நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அவர் மேலே ஒரு சின்ன அதிருப்தியில் இருக்கிறது மாதிரியும், சரி Edapadi palanisami மேலே ஏற்கனவே அதிருப்தியில் இருந்தவர் தான். ஏன்னா அதில் அதிருப்தியில் இருக்கிறதுக்கு காரணம் Edapadi palanisami அவர்களை மக்கள் தலைவராக ஏற்றுக்கல. அவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கிறது நன்கு படித்த உயர் அதிகாரி பதவியில் இருந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்காளர்களின் பல்சு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்களுக்கு தெரியுது. Edapadi palanisami அவர்களை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சு என்னதான் கூட்டணி வச்சு முக்கி முக்கி வாக்கு கேட்டாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறார். அவர் சைடு என்ன அப்படின்னா, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு வேற ஒரு போஸ்டிங் கொடுக்காம இப்படியே 2026 தேர்தல் வரையே வைத்திருந்தால், ஏன்னா அவர் முன்னாள் தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர், கையை உண்டாது காலை உண்டாது என்று விமர்சிக்கப்பட்ட பிஜேபியை 11% வாக்கு உள்ள கட்சியா மாத்தினார். அந்த திறமை அண்ணாமலைக்கு உண்டு, அந்த பெருமையும் அண்ணாமலைக்கு உண்டு. ஸோ அதனால அவருக்கு இந்த இளைஞர் கூட்டம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை அண்ணாமலையை ரொம்ப பிஜேபி ஒதுக்குச்சு அப்படின்னா அவர் ஒரு முடிவை எடுத்தாலும் எடுக்கலாம். அப்படி ஒரு தனி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் தலைமையில உருவான மாதிரி தமிழ் மாநில பாஜகன்னு உருவாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 11% வாக்கு இருக்குல்ல, அதுல 9% அண்ணாமலைக்காக விழுந்தது, 2% தான் பிஜேபி வாக்கு, 9% வாக்கு அண்ணாமலைக்கு விழுந்தது. இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லோரும் அண்ணாமலையுடைய அந்த திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு அதை புரிந்து கொண்டு அவர்கள் அண்ணாமலையின் பேச்சு அந்த போல்டான நடவடிக்கைகளை விரும்பி அண்ணாமலைக்கும் ஆதரவாக இருந்தார்கள். அப்படிங்கிற பட்சத்துல பாரதிய ஜனதா வாக்கு 75% வாக்கு அண்ணாமலை பக்கம் வந்துடும். வெறும் 25% தான் இந்த இதுல அண்ணாமலைக்கு மேல நடவடிக்கை எடுத்தாலும் நீக்கினாலோ பிஜேபிக்கு வரும். அதனால அண்ணாமலை ஒரு பேட்டியில இல்லைங்க தனி கட்சி தொடங்குற அளவுக்குலாம் என்கிட்ட காசு கிடையாது, பணம் கிடையாது, அதெல்லாம் சாதாரண விஷயமான்னு சொல்லியிருக்கிறார். அது ஒன்றும் நடக்கு, ஆனா முழுமையா தெரியல. ஒருவேளை வேற வழி இல்லை, என்ன பண்றது, தனி கட்சி தொடங்கித்தான் ஆகணுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா, அப்படி தொடங்குனா 11% 9% அண்ணாமலை பக்கம் வந்துடும். இப்போ மாற்று அணியா அண்ணாமலை, TTV dhinakaran, Sengottaiyan, OPS, Sasikala அம்மையார் இது போன்ற இவர்கள் தலைமையில் கூட்டணி, தனியரசு, அதே போன்று இன்னும் இருக்கக்கூடிய சில கூட்டணி, தனி கட்சியை தனியா ஒரு கூட்டணி அமைச்சா இலைய முடக்குனா, அதாவது இலைய முடக்குனா அது வேற, அது அப்புறம் சொல்றேன். ஒருவேளை இலையை அங்க கொடுத்துட்டு இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா இவங்க தனியாக அமைச்சு போட்டிட்டா கண்டிப்பா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். அதிமுக வாக்குகள் எனக்கு தெரிஞ்சு 70% வாக்குகள் இந்த அணிக்கு தான் வரும். ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கரசும் பாப்புலாரிட்டி தலைவர்கள், வலிமையான தலைவர்கள். இவர்கள் ஒரு மேடையில ஒரு மாநாடோ ஏதோ ஒன்று ஒன்னா நின்று பேசிட்டாங்கன்னா செங்கோட்டையன், Sasikala அம்மையார், TTV dhinakaran, OPS போன்றவர்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம், இவர்கள் எல்லாரும் ஒரே மேடையில் தோண்டிட்டாங்கன்னா அது மக்களுக்கு ஏன் தொண்டர்களுக்கு AIADMK தொண்டர்களுக்கு இதாண்டா AIADMK அப்படிங்கிற ஒரு இமேஜ் உருவாகிடும். அப்போ அதிமுகவுடைய வாக்குகள் அப்போ கட்சி அங்கே சிதைஞ்சு கிடக்குது, எடப்பாடி வந்து ஒன்றிணைக்க ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி இங்கே வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ எடப்பாடி அணி இன்னும் வீக்காயிரும். ஏற்கனவே 2024 தேர்தலையும் இரட்டலையை இருந்துமே எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளிட்டாங்க, டெபாசிட் இழக்க வச்சுட்டாங்க இரட்டலையை. அப்போ இரட்டலையை முடக்கி விட்டுட்டா ஜெயஜா அணி மாதிரி இரட்டை புறா சேவல் அப்படிங்கிற எண்ணத்துல செங்கோட்டையன் தலைமை, Sasikala அம்மையார் தலைமையான ஒரு அணியும் Edapadi palanisami அணி நின்றுச்சுன்னா கண்டிப்பா Edapadi palanisami அணி படுதோல்வியை சந்திச்சு. இப்படிப்பட்ட குழப்பமும் இருக்குது. இல்லை இது சரி வராது, நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணும், பிஜேபி ஒரு முடிவெடுத்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும் அப்படின்னு எடப்பாடியை கூப்பிட்டு ஏப்பா கட்சியை விட்டு எல்லாத்தையும் நீக்கிறேன் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஆறாருக்கு என்னென்ன பதவி இதோ அதை பிரித்து கொடுத்து மறுபடியும் அதிமுகவை ஒன்று சேர்த்து பிஜேபி கூட்டணியோட களத்தில் நின்னா ஆட்சிக்கு வரவே வாய்ப்பு இருக்கு. அதாவது எல்லாத்தையும் செங்கோட்டையன், Sasikala அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி, அந்த ஒரு எடப்பாடி AIADMK எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு பிஜேபி இப்போ வந்து களத்தில் இறங்கி அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு தேர்தலுக்குள்ளே கொடுக்கணும். கொடுத்தா தான் அந்த இளைஞர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க. அது பிஜேபி உணர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி வருகிற போது AIADMK வெற்றி பெறும். இதெல்லாம் சாத்தியமா, இவ்வளவு விஷயங்கள் சாத்தியமா அப்படின்னா Edapadi palanisami அவர்கள் பயப்படுறார். எங்கே இவங்க எல்லாம் உள்ள வந்துட்டா நம்ம அதிகாரத்துக்கு தலைமைக்கு ஆபத்து வந்துவிடும் அப்படின்னு பயப்படுறார். அதாவது என்னன்னா, ஒன்றும் நீங்க ஜெயிச்சிட்டா யாரும் டிஸ்டர்ப் பண்ண போறதில்லை. அவர் தான் ஜெயிச்சுட்டு இருக்காருங்க, நல்ல தலைவராக இருக்காரு, மக்கள் வந்து அவர் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா சரி இருந்துட்டு போங்கன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. தலைமை ஆளுமை இல்லாத தலைமை, தொடர்ந்து தோல்வி, இது போன்ற விஷயங்கள் மக்கள்கிட்ட எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு AIADMK தொண்டர்கள்ட்ட. அதனால அந்த கட்சியை காப்பாற்றணும்னா ஒன்று சேரணுங்கிறது தான் செங்கோட்டையன் போன்ற எல்லா தலைவருடைய விருப்பமா இருக்கு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சிக்கல்ல குழப்பத்துல AIADMK இருக்கிறதுனால இந்த செங்கோட்டையன் அவர்கள் இது போன்ற நீக்கினதும் சரி, அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு தேர்தல் ஆணையத்தை போன்ற இல்லை கோர்ட்டு இது போன்ற விஷயங்கள் நாடுவதும் மக்கள் மத்தியிலும் AIADMK தொண்டர்கள் மத்தியிலும் AIADMK கட்சி மேல ஒரு மரியாதை இருக்காது. எதுக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், அக்கக்கா புரிஞ்சு கிடக்காங்க, இது வெற்றி வராது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா AIADMK தொண்டர்களே மாற்று கட்சிக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. மாற்று கட்சி யாரு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திமுகவுக்கு எக்காலத்திலையும் ஓட்டு போட மாட்டாங்க அவங்க. ஏன்னா விஜய் இருக்காரு, விஜய்க்கு கூட அவர் எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி இருக்கு பேசுனதுனால விஜய்க்கே ஓட்டு போட்டுருவோம்னு சொல்லி விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ இதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய Edapadi palanisami அவர்கள் CV Shanmugam, Jayakumar, SP Velumani, Thangamani, RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju, ராஜன் செல்லப்பா போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதை உணர்ந்து கொண்டு இந்த கட்சி அழிவை நோக்கி போகிறது, இப்படியே போனால் சரி வராது, தலைமை பகிர்வு இருக்குல்ல, அதாவது தலைமைன்னா ஒருத்தட்ட கூட இல்லை, தலைமை ஒரு எடப்பாடிக்கு ஒரு பொறுப்பு, ஓபிஎஸ்க்கு ஒரு பொறுப்பு, Sasikala அம்மாவுக்கு ஒரு பொறுப்பு, செங்கோட்டையனோடு இப்படி கூட்டு தலைமையா உருவாக்கினா ஈஸியா முடிஞ்சு போகும். உருவாக்கி இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு போனால் 2026 ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் இந்த கட்சி 2026 தேர்தலோடு எடப்பாடி இதே நிலைமையில் போய் தேர்தலை சந்தித்தால் ஒன்றிணைக்காமல் அந்த கட்சி அதலபாதளத்துக்கு தள்ளப்படும். எத்தனை கூட்டணியோட சேர்ந்து ஓட்டு கேட்டாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். இன்னொன்று, விஜயை முன்னிறுத்தி இவர்கள் அந்த எடப்பாடி வீழ்த்த வாய்ப்பு வழி இல்லை என்று சொல்லி எல்லோரும் சேர்ந்து டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லோரும் சேர்ந்து விஜய் தலைமையை ஏற்று விஜயோட கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுங்க, AIADMK டெபாசிட் இழக்கும் பல தொகுதியில் 234 தொகுதியின் டெபாசிட் இழக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு. இதெல்லாம் இனி நடக்கக்கூடிய அரசியல்ல நடக்கும். நான் ஒரு அரசியல் படித்தவனா என்னோட கணிப்பு இப்படி, என்னோட கணிப்பு இதுதான் நடக்கும். அதனால இந்த கட்சி ஒருங்கிணைப்பது நல்லது. இல்லை செங்கோட்டையனை நீக்கிறதுனால எல்லா தலைவர்களும் ரொம்ப நிம்மதியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறதுலாம் இல்லை. எஸ்பி வேலுமணியோ, தங்கமணியோ, செல்லூர் ராஜோ, ஆர்பி உதயகுமாரோ, எல்லாம் ஜெயக்குமாரோ எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ள உறுத்தல் இருக்கத்தான் செய்யுது. ஏன் எடப்பாடி இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு உள்ளுக்குள்ள உறுத்தல் இருக்கத்தான் செய்யுது. பழையந்த ஒரு நாள் இன்னைக்கு வெடிச்சு செங்கோட்டையன் கிளம்புன மாதிரி ஒரு நாள் எஸ்பி வேலுமணி கிளம்புவார், தங்கமணி கிளம்புவார், செல்லூர் ராஜு கிளம்புவார், ஆர்பி உதயகுமாரே கிளம்புவார், ஏன் ஜெயக்குமாரே கிளம்புவார். எத்தனை நாளைக்கு இப்படி ஒரு கட்சியை தோல்வி பாதைக்கே கொண்டுட்டு போய் இருக்கும் என்று ஒரு சுய சிந்தனை, சுய அறிவு, சுய கௌரவம் எல்லா மனிதனுக்கும் உண்டாகும். அது அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவருக்கும் உண்டாகும். அது ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் எடப்பாடிக்கு எதிரான ஆபத்தான அரசியலை உருவாக்கும் என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.